இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல ரெண்டு சூப்பர் டூப்பர் தளபதி பற்றின நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ் பார்த்தீங்கன்னா thalapathy 63 Bigil அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். thalapathy 64 வந்து லோகேஷ் இயக்கத்தில் வந்து இரும்பு கை மாயாவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வரப்போகுது. ஸோ thalapathy 65 யார் அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ thalapathy 65 யார் தெரியுமா?
எஸ், எப்பயுமே வந்து ஒரு பெரிய படங்கள், ஒரு பெரிய ஹீரோனா ஒரு நல்ல லைனப் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தான் தளபதிக்கும் ஒரு பயங்கரமான லைனப் இருக்குது.
எஸ்,
65 ரிவீல் பண்ணுறேங்க.
thalapathy 65 யார் டைரக்ட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோகன் ராஜா. வேலாயுதம் அப்படிங்கிற படத்துல நம்ம தளபதி வச்சு இயக்குனவர் தான் மோகன் ராஜா. ஸோ மறுபடியும் வந்து கூட்டணி இணைய போறாங்க இவங்க ரெண்டு பேரும் இல்லையா?
எஸ், திரும்பவும் அந்த பிரம்மாண்ட கூட்டணி இணைய போது. ஸோ மக்களோட எதிர்பார்ப்பு வந்து எந்த அளவுக்கு பூர்த்தி பண்ணுவாங்கன்னு தெரியல. ஸோ ஏன்னா வந்து எப்பயுமே வந்து தளபதிக்கு வந்து பிகிலே வந்து ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்பில் இருக்குது.
எஸ்,
ஸோ அதை ஃபில்ஃபில் பண்ணதுக்கப்புறம் அடுத்த படம் ஒரு பெரிய டார்கெட்டு.
லோகேஷ்.
ஸோ அதை தாண்டி இந்த படம் வரும்போது கண்டிப்பாக சூப்பர் படமாக இருக்கும்னு நம்புகிறோம். தொடர்ந்து வந்து அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னா, bigil படத்தில் ஸோ தளபதி வந்து ரெண்டு தளபதி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
ஆமா, எஸ்,
ஒன்று அப்பா, பையன்.
ஆமா, அப்பா தளபதி, பையன் தளபதியா?
இதில் ஒரு சூப்பர் டூப்பரான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரா, அது என்ன கேரக்டர் அதில் நம்மளும் சொல்லியிருப்போம், திரும்பவும் சொல்லிடலாம்.
என்ன கேரக்டர் பண்ணியிருக்காருன்னா கோச்சா வந்து பண்ணியிருக்காரு. Head coach of women's football team பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஐடி கார்டு கூட லீக் ஆகிட்டு பயங்கரமாக வந்து ஒரு பயங்கரமான சென்சேஷன் கிரியேட் பண்ணுச்சு.
ஆமாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லா பக்கமே வந்து bigil bigil ஒரு பக்கம் ரசிகர்கள்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தளபதி 63க்காக இவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, பிகிலுக்காக என்ன பண்ணிருக்காருன்னா பயங்கரமாக ஃபுட்பால் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு. ஸோ கெட்டப் பயங்கரமாக மாற்றிருக்காரு.
எஸ், நிறைய மெனக்கெட்டிருக்காருன்னே சொல்லலாம். Because வந்து ஒரு பிளேயராக விளையாடும் போது ஒரு பர்ஃபெக்ஷன் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தால் போல, பட் கோச்சாக இருக்கும்போது அதிகமான பர்ஃபெக்ஷன் வேணும்னு சொல்லிட்டு தன்னை தானே ஒரு ஃபுட்பால் பிளேயராக வந்து மாற்றிருக்காரு. ஸோ இந்த படத்தில் ஒரு பயங்கரமான விஷயம் நம்ம பார்க்கலாம்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி கூட ரொம்ப நாள் கழிச்சு லாஸ்ட்டாக nayanthara என்ன படம் பண்ணாங்க, வில்லு படம் பண்ணாங்களா?
ஆமாம்,
அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் தான் இணைஞ்சிருக்காங்க. ஸோ nayanthara, விவேக் இருக்காங்களா, விவேக் சார், கதிர் இருக்காங்க, யோகி பாபு இருக்காங்க, நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, இந்துஜா இருக்காங்க.
விவேக் சார் இருக்காரு, கதிர் இருக்காரு. ஸோ
அது மட்டும் இல்ல நஸ்ரியா ஒரே கியூட் ஒரு பொண்ணு இருக்குமே, 96ல கூட வந்து vijay சேதுபதியோட ஸ்டூடெண்டா வந்தாங்க, அந்த பொண்ணு இருக்காங்க, ரோபோ சங்கரோட பொண்ணு இருக்காங்க, நிறைய பேர் இந்த படத்துல இருக்காங்க.
ஆமாம், எஸ்,
ஒரு பெரிய கூட்டணி இந்த படம் அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துக்கு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ரீசன் வந்து அட்லியோட மூணாவது காம்பினேஷன் இந்த ஃபிலிம் இல்லையா? ஸோ அட்லியோட இரண்டு காம்பினேஷனுமே super duper hit. So third காம்பினேஷன்ல இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த படத்துல பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுட்பால் கோச்சாக வராங்க.
ம்,
அண்ட் ஆல்ரெடி கதை சொல்லி இந்த ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு. கதிர் வந்து இறந்து போயிடுவார் இந்த படத்துல. கதிர் வந்து யாருக்கு ஃப்ரெண்டுன்னு தெரியல, மைக்கிளுக்கு ஃப்ரெண்டா இல்லை பிகிலுக்கு ஃப்ரெண்டா தெரியல, பட் யாரோட ஃப்ரெண்டு கதிர் வந்து இறந்துருவாரு. அவங்க டீம் இவர் வழி நடத்தி அவங்களை வின் பண்ண வைப்பாங்க. அண்ட் கதிரோட சாவுக்கு நியாயம் வாங்கி கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் கதை. இதான் வந்து ஒன் லைன். ஆனால் ஸ்க்ரீன் பிளே எப்படி வேணாலும் மாறலாம் இல்லையா? அது கீழே யோகி பாபு இருக்காங்க, nayanthara இருக்காங்க, விவேக் இருக்காங்க, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க இல்லையா?
எஸ் எஸ். படத்தோட இன்னொரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா அமைஞ்சது, படத்தோட ஒவ்வொரு அதாவது சீக்வன்ஸ்லேயும் என்ன ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3லையும் ஒவ்வொரு விஷயம் வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த பப்ளிக்கே வந்து ரிவீல் பண்ணிட்டாங்க. ஸோ கெட்டப்பாக இருக்கட்டும்.
ரிவீல் பண்ணிட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் பட்ஜெட்டும் ஜாஸ்தி இழுத்துருச்சு. அது வந்து படத்துல பெரிய ட்ராபேக்காக அமைஞ்சுது ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து, வெளில கிடையாது.
எஸ்
ஸோ அதனால atlee கூட கொஞ்சம் லைட்டாக மனக்கசப்புல இருந்தாங்க. பட் அதெல்லாம் பூர்த்தி பண்ணுற மாதிரி வெற்றி படம் இருக்கும்போது நிறைய காசு செலவாக தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஜாலியாக அசால்ட்டாக விட்டுருக்காங்க.
ஸோ thalapathy 63 தீபாவளிக்கு thalapathy தீபாவளி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ எல்லாரும் thalapathy தீபாவளியில் thalapathy தீபாவளி கொண்டாட போறாங்க இந்த வாட்டி இல்லையா?
எஸ், இதே மாதிரி வந்து ரசிகர்லாம் பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த படம் வந்து இன்டர்நெட்டை தாண்டி எல்லா இடத்துலையுமே வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க ரசிகர்கள். தொடர்ந்து நல்ல நிறைய நல்ல படங்கள் வந்து thalapathy கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட டீம் சார் பாஸ்
அண்ட் யார் கூட thalapathy வந்து டைரக்ட் ஐ மீன் பேர் பண்ணா காம்போல பண்ணா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க, இல்லை யார் டைரக்ஷன்ல thalapathy நடிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, களவாணி பார்ட் 2 படத்தோட இயக்குனர் பேர் என்ன? Option A Samuthirakani, option B Suseenthiran, option C Sargunam, option D Sasikumar. இந்த ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்களோட மெயில் ஐடியும் சேர்த்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுத்து வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான பெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.